Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, முருகனின் அருள் பெற்ற 12 ராசிகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்தந்த ராசிகளுக்கு முருகனின் அருள் பரிபூரணமாக உண்டு என்று கூறப்பட்டாலும் எல்லா ராசிகளுமே முருகனின் அருள் பெறுவதற்கு வழிபாடும் நல்ல செயல்கள் புரிவதும் அவசியம். பொதுவாக மேஷ ராசியில் பிறந்தவர்கள் முருகனின் அருளால் தைரியம் மற்றும் போர்க்குணம் போன்ற பண்புகளுடன் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல 12 ராசிகளுக்கு முருகன் அருளால் கிடைக்கக்கூடிய மகத்துவம் வாய்ந்த பலன்கள் என்னென்ன என்பதைத்தான் பார்க்க போகிறோம். செவ்வாய் கிரகத்தின் ஆதிக்கத்தில் வரும் மேஷ ராசிக்கு முருகன் அதிபதியாக இருப்பதால் முருகனின் அருள் இவர்களுக்கு அதிகம் இருப்பதாக நம்பப்படுகிறது. மேலும் விசாகம், கார்த்திகை, பூரம் மற்றும் உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுமே முருகனின் அருளை பெற்றவர்களாக கருதப்படுகிறார்கள். அடுத்ததாக ரிஷப ராசிக்காரர்கள் முருகனுடைய அருளால் வாழ்க்கையில் ஏற்பட்ட கசப்பான அனுபவங்களை கடந்து பார் புகழும் செல்வாக்கு பெறுகிறார்கள். சொந்த காலில் நிற்க வேண்டும் என்கிற உங்களுடைய விடாமுயற்சி பலிக்க தொடர்ந்து முருக வழிபாடு செய்து வாருங்கள். மிதுன ராசிக்காரர்கள் முருகனுடைய அருளால் வறுமையிலிருந்து விடுபட்டு நல்ல வளர்ச்சியை நோக்கி பயணம் செய்வார்கள். உங்களுடைய கருணை குணத்தால் வறியவர்களுக்கு உதவி செய்து முருகனுடைய அருளை பெற்று வாழ்க்கையை பெரிய அளவில் ஜெயித்து காட்டுவீர்கள். கடகராசிக்காரர்கள் முருகனின் அருள் பெற்றவர்கள். இந்த ராசிக்காரர்கள் முருகனை செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் வழிபடுவதால் வாழ்வில் பல நன்மைகளையும் தடைகளை நீக்கி முன்னேற்றத்தையும் பெறுகிறார்கள். சிம்ம ராசிக்காரர்கள் முருகனின் அருளால் வலிமை, தைரியம், நல்ல அதிர்ஷ்டம் பெறுகிறார்கள். தொடர்ந்து சஷ்டி விரதங்கள் தவறாமல் மேற்கொண்டால் உங்கள் ராசிக்கு முருகன் அருளால் குலவிருத்தி உண்டாகும், வம்சம் செழிக்கும். கன்னிராசிக்காரர்கள் முருகனின் அருளால் அறிவு, ஞானம், நல்ல சிந்தனை திறன் பெறுகிறார்கள். இந்த ராசிக்கு மந்தமாக இருப்பவர்களும் முருக வழிபாடு தொடர்ந்து செய்வதன் மூலம் நல்ல திறமைகளை பெறுகிறார்கள். துலாம் ராசிக்காரர்கள் முருகனின் அருளால் நல்ல உறவுகள், காதல், மன அமைதி பெறுகிறார்கள். உங்கள் ராசிக்கு நீங்கள் பொதுவாக எல்லா தெய்வங்களையும் வணங்குபவர்கள். முருக வழிபாடு உங்களுடைய இல்லற வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் முருகனின் அருளால் தைரியம், தன்னம்பிக்கை மற்றும் நல்ல முடிவுகளை எடுக்கிறார்கள். உங்களுடைய ராசியின்படி முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் விரதம் இருந்து வந்தால் எட்டாத வெற்றியை சுலபமாக எட்டிவிடலாம். தனுசு ராசிக்காரர்கள் முருகனின் அருளால் ஞானம், அறிவு, நல்ல சிந்தனை திறன் பெறுகிறார்கள். உங்களுடைய ராசிக்கு கார்த்திகை நட்சத்திரத்தில் தொடர்ந்து முருகன் வழிபாடு செய்து வர தொழில் வளர்ச்சி அமோகமாக இருக்கும். மகர ராசிக்காரர்கள் முருகனின் அருளால் விடாமுயற்சி, கடின உழைப்பு, வெற்றி பெறுகிறார்கள். முருகனின் மீது கொண்ட நம்பிக்கை அதிகரித்தால் வாழ்வில் நினைத்து பார்க்க முடியாத சொத்துக்களை நீங்கள் சேர்ப்பீர்கள். கும்பராசிக்காரர்கள் முருகனின் அருளால் சமூகத்தில் நல்ல பெயர், செல்வாக்கு, முன்னேற்றம் பெறுகிறார்கள். குலதெய்வ வழிபாட்டுடன் முருக வழிபாடு உங்களின் எதிர்கால வளர்ச்சிக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்க வழிவகுக்கும்.
மீன ராசிக்காரர்கள் முருகனின் அருளால் நல்ல சிந்தனை திறன், கலை மற்றும் ஆன்மீகத்தில் ஆர்வம் பெறுகிறார்கள். உங்களுடைய ராசிப்படி அடிக்கடி முருகன் கோவிலுக்கு சென்று அவரை தரிசனம் செய்துவிட்டு வந்தாலே நினைத்ததெல்லாம் நடக்கும். வாழ்க்கையில் இருக்கும் விரக்தி நீங்கி புது தன்னம்பிக்கை உண்டாகும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.